ஸ்டேட் ரெவென்யூவில் பதினாறு சதவீதம் டாஸ்மாகினுடைய வருமானம் என்று சொல்கிறார்கள், அதுவும் பொய். தொடர்ச்சியாக ஒருத்தவனுடைய உழைப்பை சுரண்டி கொண்டே இருப்பது என்பது மிக மிக மோசமானது. மதிப்பிற்குரியவர்களே, இன்று இந்த தெருவிலே இறங்கி சாலைகளிலே அமர்ந்து இருக்கக்கூடிய நம்மால் தான், நாம் கொடுக்கக்கூடிய வருமானத்தில் தான் இன்றைய தேதியில் தமிழ்நாட்டு அரசினுடைய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு, மக்களுக்கு, ஊடகங்களுக்கு நாங்கள் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஸ்டேட் ஜிஎஸ்டியில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் டாஸ்மாகினுடைய வருமானம் என்று சொல்கிறார்கள், அது பொய். ஸ்டேட் எக்ஸ்பெஞ்சரில் செலவினங்களில் பதினோரு சதவீதம் டாஸ்மாகின் வருமானம் என்று சொல்கிறார்கள், அதுவும் பொய். ஸ்டேட் ரெவென்யூவில் பதினாறு சதவீதம் டாஸ்மாகினுடைய வருமானம் என்று சொல்கிறார்கள், அதுவும் பொய். எஸ்ஓஆர்டி ஒரு மாநிலத்தினுடைய தனிப்பட்ட வருவாயில் டாஸ்மாகினுடைய வருமானம் மட்டும் முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம். அதாவது அரசு நூறு ரூபாய் வருமானம் ஈட்டுகிறது என்றால் அதில் முப்பத்தி ஒன்பது ரூபாய் வருமானம் டாஸ்மாகினாலே ஈட்டுகிறது. அது கொண்டுதான் இந்த அரசு தன்னுடைய அரசை கட்டமைப்பை நடத்துகிறது. ஆக இந்த அரசு நடத்துவதற்கு இன்றைய தேதியில் அச்சாரமாக இருப்பதே நாம் தான், டாஸ்மாக் ஊழியர்கள் தான். அதில் நமக்கு பெருமை ஒன்றுமில்லை, அதில் நமக்கு பெருமை ஒன்றுமில்லை. இந்த அரசு சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தகைய கோரிக்கைகளை முன்வைத்து டாஸ்மாகினுடைய ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக பணி செய்தவர்களை பணி நிரந்தரம் செய்யாது, பணி நிரந்தரம் செய்யாததனாலே அவருக்கு பென்ஷன் வழங்காது, தொகுப்பூதிய முறையிலேயே வைத்திருந்து காலமுறை ஊதியம் வழங்காது. கன்சாலிடேட்டட் பே மட்டும்தான் உண்டு, டைம் ஸ்கேல் பே கிடையாது. ஏன் டைம் ஸ்கேல் பே கேட்கிறார்கள், எதற்காக காலமுறை ஊதியம் கேட்கிறார்கள் என்பதை மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். தொகுப்பூதியத்தில் இருக்கிற பட்சத்தில் அரசு ஊழியர்களுக்கு கிடைப்பது போன்ற எந்த பஞ்சப்படியும் பயணப்படியும் கிடையாது, மருத்துவ படி கிடையாது, வீட்டு வாடகைக்கான படி கிடையாது, பென்ஷன் கிடையாது, முறையான ஊதிய உயர்வு கிடையாது. எது ஒன்றுமே அல்லாமல் மதிப்பிற்குரியவர்களே, நான் உங்களிடத்திலே சொல்லுவேன், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே தேயிலை தோட்டங்களில் வேலை செய்வதற்காக நம்முடைய தமிழர்களை அடிமைகளாக கூட்டிக் கொண்டு போய் சித்திரவதை செய்தார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். அதை விட மிகப்பெரிய சித்திரவதையாக இருக்கிறது இந்த அரசு செய்கிற சித்திரவதை. உங்களுக்காக உழைத்துக் கொட்டுகிறோம்.
உங்களுக்காக எந்த பலனும் விட்டு உழைத்துக் கொட்டுகிறோம். காலி பாட்டில்கள் வாங்குவதற்கு ஒரு தனி ஏஜென்சி அமைக்க கேட்கிறோம். எதற்காக? சுகாதார கேடுகளுக்காக, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது என்பதற்காக. பணிச்சுமையை அதிகப்படுத்தி இடத்தை பெரிதாக்காமல் பரவலாக்காமல் தொடர்ச்சியாக ஒருத்தவனுடைய உழைப்பை சுரண்டி கொண்டே இருப்பது என்பது மிக மிக மோசமானது. அதை ஒரு அரசாங்கம் செய்யக்கூடாது. அதை ஒரு அரசாங்கம் செய்யக்கூடாது. இந்த மதுவினாலே மதிப்பிற்குரியவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் மதுவினாலே தமிழகத்திற்கு வந்த வருமானம் என்பது, டாஸ்மாகில் இருந்து வரும் தமிழக அரசிற்கு வந்த வருமானம் என்பது நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடி. கடந்த பத்து ஆண்டுகளில் எண்பத்தைந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது டாஸ்மாகில் இருந்து வரக்கூடிய வருமானம். அரசு என்ன செய்கிறது? டாஸ்மாக் ஊழியர்களை மிக தீவிரமாக ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்ணி இந்த டார்கெட்டுக்கு வித்துரு, எப்படியாவது வித்துரு தொடர்ச்சியாக பணி அழுத்தம். ஒரு காலத்துல இந்த பிஓஎஸ் பிஓஎஸ் இயந்திரத்துல கட்டாயமாக இவ்வளவுதான் டார்கெட்னு சொல்லி அதை அழுத்தி வேலை பார்க்க வைப்பது. ஆக தொடர்ச்சியான நெருக்கடிகள். எனக்கு முன்பே பேசியவர்கள் சொன்னது போல முக்கியமான ஆட்களுக்கு விடுமுறை இல்லை. இன்னும் சொல்ல போனால் மதிப்பிற்குரியவர்களே, மனம் திறந்து வெளிப்படையாக பேச வேண்டும் என்றால் டாஸ்மார்க்கில் வேலை பார்க்கிறார்கள் ஒரே காரணத்திற்காக இந்த சமூகம் நம் மீது வேறுபட்ட ஒரு பார்வையை வைத்திருக்கிறது. என் ஊர்ல என் அண்ணன் வேலை பார்க்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக அவனுக்கு பெண் கொடுக்கல. இத்தனை இழிவுகளை சுமந்துதான், இத்தனை அவமானங்களுக்கு முகம் கொடுத்துதான் இந்த வேலையிலே நாம் இருக்கிறோம். ஒரு பேங்க்காரன் லோன் தர மாட்டான், ஒரு பேங்க்காரன் லோன் தர மாட்டான். ஒரு டூ வீலர் வாங்க முடியாது, ஒரு கார் வாங்க முடியாது, ஒரு வீட்டு லோன் வாங்க முடியாது. அத்தியாவசிய தேவைகளுக்கு வங்கி அணுகினா சேலரி ஸ்லிப் கேட்பான். ஆக எந்த வகையிலையுமே அரசியத்தில் வேலை பார்க்கிறோம் என்றுதான் பெயர். இத்தனை பெரிய நிறுவனம் டாஸ்மார்க்கிற்கு கோடி கோடியாக, ஆயிரம் கோடியாக, பல்லாயிரம் கோடியாக சம்பாதித்துக் கொடுக்கிறோம் என்றுதான் பெயர். ஆனால் அப்படி சம்பாதித்துக் கொடுப்பவர்களை அடிமையிலும் கீழ்நிலையில் இந்த அரசுகள் நடத்துகிறது. ரெண்டு அரசுமே நடத்துது. பணி நிரந்தரம் தருவோம் என்று இப்போது சொல்லக்கூடிய ஏற்கனவே ஆண்ட அரசுகள் அவர்கள் ஆட்சி காலத்தில் ஏன் பணி நிரந்தரம் செய்யவில்லை? ஏன் செய்யல? செய்திருக்க வேண்டியதுதானே. இரண்டாயிரத்தி பதினாறில் பூரண மதுவிலக்கு என்று இப்போதைய திமுக அரசு அறிவிக்கிறது. பூரண மதுவிலக்கிற்கு இங்கே யாரும் எதிரானவர்கள் அல்ல, உண்மையிலேயே எதிரானவர்கள் அல்ல. ஆனால் என்ன சிக்கல் என்றால், ஒரு பூரண மதுவிலக்கை ஒரு மாநிலத்திலே கொண்டு வருவதில், ஒரு நாட்டில் கொண்டு வருவதில் மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. பொருளாதார சிக்கல், சமூக கேடுகள் என அனைத்தும் இருக்கிறது.
அவ்வளவு சிக்கல் இருக்கிற ஒரு நிலத்திற்குள்ளாக பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று நீங்கள் பேசுகிறீர்கள். அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் பிரச்சனை இல்ல. நாங்களும் மனம் நாங்களும் மனிதர்கள் தான், டாஸ்மாக் ஊழியர்களும் மனிதர்கள் தான். குடித்து குடித்து என் சமூகம், என் மக்கள் கெட்டு போவதை, அழிந்து போவதை உட்கார்ந்திருக்கிற நாங்களும் விரும்பல, நாங்களும் விரும்பல. தொடர்ச்சியாக இந்த சமூகத்திற்கு ஊற்றி கொடுப்பது எங்களுடைய வேலை அல்ல, அது அல்ல. அதை ஒரு பணியாக குற்ற உணர்வோடு தான் செய்கிறோம். இவ்வளவு காயங்களை சுமந்து நாங்கள் வேலை பார்க்கிறோம். அது சாதாரணமானது அல்ல. ஆக அந்த வேலையை அங்கீகரிக்காது, எங்களுடைய கோரிக்கையை அங்கீகரிக்காது நித்தம் நித்தம் தெருக்களிலே அமர்ந்து போராட வைப்பது ஒரு அரசு. உங்களுடைய போராட்டம் மட்டுமல்ல, எல்லோருடைய போராட்டம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. செவிலியர்கள் போராடுகிறார்கள், மருத்துவர்கள் போராடுகிறார்கள், ஊனமுற்றவர்கள் போராடுகிறார்கள், விஏஓக்கள் போராடுகிறார்கள், நீங்கள் போராடுகிறீர்கள். தமிழ்நாடு போராட்ட களமாக மாறி இருக்கிறது. தேர்தல் நேரத்திலே போராடுவது ஃபேஷன் என்று இங்கே அமைச்சர்மார்கள் பேசுகிறார்கள். அது தவறு. ஃபேஷனுக்காக இங்கே உட்காரல, போராடல, வாழ்வாதாரத்துக்காக உட்கார்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஒரு மோனோபோலியாக டாஸ்மாக் நிறுவனத்தாலே மோனோபோலியாக அரசு வளம் குளிக்கிறது. எங்களுடைய கொள்கை என்பது, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்பது, மதிப்பிற்குரியவர்களே, தமிழகத்திலே பல்லாண்டு காலமாக இருக்கக்கூடிய கல்லை அறிமுகப்படுத்துவதுதான். அதுதான் இந்த பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வாக இருக்க முடியும். அரசிடத்திலே மோனோபோலியாக இருப்பதனாலே அது வைப்பதுதான் விடை, அது வைப்பதுதான் சட்டம். அப்ப எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? மிகச்சிறந்த வேலைகள், மிக அற்புதமான வேலைகள், அரசு பணிகள் எல்லாவற்றையும் செய்வதற்கான ஏற்பாடுகளும் திட்டங்களும் எங்களிடத்திலே உண்டு. மதிப்பிற்குரியவர்களே, உங்களுடைய போராட்டத்தை நாங்கள் முழு மனதோடு ஆதரிக்கிறோம். எந்த சூழலிலும் உங்களுடன், உங்கள் பக்கத்திலேயே உங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஆதரவாக நிற்போம், எக்காலத்திலும் நிற்போம். எங்க அண்ணன் Seeman உடைய வாழ்த்துக்களில், எங்க அண்ணனுடைய Seeman உடைய அறிவுறுத்தலின் பேரில் இங்கே வந்தோம். அவர் சார்பாக உங்களுடைய உங்களுக்கு எங்களுடைய உங்கள் போராட்டத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். போராட்டம் நிச்சயம் வெல்லும். உங்களுடைய ஒற்றுமை ஓங்குக, உங்கள் கோரிக்கைகள் வெல்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.